P K N செய்திகளுக்காக புதியவன். உடற்பயிற்சியில் பெண் சாதனை முயற்சி. திருவொற்றியூர் பகுதியில் செயல்பட்டு வரும் ராக் ஃபிட்னஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் அதன் பயிற்சியாளரின் பெருமுயற்சியால் புக் ஆஃப் ரெக்கார்ட் போன்ற கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடிக்க சாதனை முயற்சி நிகழ்த்தி காட்டினார் பவித்ரா. சென்னை திருவொற்றியூர் அண்ணாமலை நகர் பகுதியைச் சேர்ந்த பவித்ரா ஐடி துறையில் பணிபுரியும் பெண்மணி. உடற்பயிற்சியில் ஸ்குவாட் செய்து புக் ஆஃப் ரெக்கார்ட் போன்ற கின்னஸ் புத்தகத்தில் இடம் பெறுவதற்காக ஆயிரம் முறை ஸ்குவாட் பயிற்சியில் ஈடுபட்டு சாதனை புரிந்துள்ளார். தான் ஒரு ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து உடல் எடையை கூடியதால் தனக்கு உடல் எடையை குறைப்பதற்கான பயிற்சிகளை மேற்கொண்ட அந்த பெண்மணி அதே நேரத்தில் உடல் பயிற்சி மூலம் சாதிக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஸ்குவாட் என்ற கூடிய உடல் பயிற்சியை தொடர்ந்து செய்து நிகழ்த்தி காட்டினார். ஒவ்வொரு பெண்மணியும் தனது உடல் பலத்தை அதிகரித்து அதற்கான உடற்பயிற்சிகளை மேற்கொண்டால் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். வெறும் உடற்பயிற்சியில் ஈடுபட்டால் மட்டும் போதாது, உடற்பயிற்சிகள் மூலம் பல்வேறு சாதனைகள் புரிய வேண்டும் என்ற நோக்கத்தில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்த உடற்பயிற்சியில் ஆயிரம் முறை செய்து சாதனை புரிந்துள்ளேன் என தெரிவித்துள்ளார்.
நடத்துனாங்க. அதாவது என்னன்னா, அந்த சிட்டப்ஸ்னு சொல்லுவாங்க, ஸ்குவாட் போட்டி அது நடத்துனாங்க. அதில் வந்து ஆஹ், ஆயிரம்.
என்னோட நேம் வந்து பவித்ரா. நான் வந்து ஐடில ஒர்க் பண்றேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம்னால ஒரு ஒன் இயர் வந்து வெயிட் வெயிட் வந்து ரொம்ப கெயின் ஆயிட்டேன். ஃபர்ஸ்ட் எயிட்டி சிக்ஸ்ல இருந்தேன் ஜிம்க்கு வர ஸ்டார்டிங்ல. இப்போ வந்து ஃபோர் மந்த்ஸ்ல நான் வந்து தேர்ட்டீன் கேஜி லாஸ் பண்ணி இப்போ செவன்டி த்ரீ இருக்கேன். அது இல்லாம இன்னைக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஃபெஸ்டிவல்னால ஜிம்ல இன்டர் காம்படிஷன் நடந்துச்சு. அதுல வந்து நான் ஸ்குவாட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஸ்குவாட்ல வந்து தௌசண்ட் தேர்ட்டி ஸ்குவாட் போட்டு வின் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலா இதுக்கு முன்னாடிலாம் வந்து என்னால ஸ்குவாட் போட முடியாது, ரொம்ப கால் ஷிவரிங் ஆகும். இப்போ வந்து என்னால ஈஸியா பண்ண முடியுது. வெயிட் லாஸ் பண்ணதுனால என்னால ஸ்குவாட் பண்ண முடிஞ்சிச்சு. இங்க இருக்கிற ட்ரைனர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப வந்து ஹெல்ப் சப்போர்ட் பண்ணாங்க வெயிட் லாஸ் பண்றதுக்கு. அவங்க வந்து டயட் வந்து ஃபாலோ பண்றதா இருக்கட்டும், ஃபுல்லா வந்து ஒர்க் அவுட்ஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே எனக்கு வந்து எனக்கு ஹெல்த்தி வேல எனக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ண சப்போர்ட் பண்ணாங்க. இங்க இருக்க ட்ரைனர்ஸ்க்கு நான் வந்து thank பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வந்து ஸ்குவாட்ல தௌசண்ட் தேர்ட்டி ஸ்குவாட் போட்டு வின் பண்ணிருக்கேன்.
என் பேர் சஹானா. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன். நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். ஹவுஸ் ஒய்ஃப் நான் ராக் ஃபிட்னஸ்ல வரும்போது பாத்தீங்கன்னா நைன்டி கேஜஸ் இருந்தேன். இப்போ பாத்தீங்கன்னா twenty twenty five K Gs loss பண்ணி சிக்ஸ்டி ஃபைவ் கேஜஸ் இருக்கேன். ஆஹ் எனக்கு ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். நான் ரொம்ப வரும்பொழுது ஒரு ஸ்டெப்ஸ் கூட ஏற முடியாது, ரொம்ப எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்தது. இப்போ பாத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு. அதனால நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும்னா நீங்க கண்டிப்பா ஹாப்பியா ஃபீல் பண்ணுவீங்க. ராக் ஃபிட்னஸ்ல ஜாயின் பண்ணுங்க. இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன்ல பாத்தீங்கன்னா புஷ்அப்பும் ஸ்குவாடு வச்சாங்க. அதுல ஃபர்ஸ்ட் வர்றதுக்கு உதவியா இருந்துச்சு. அதனால thanks to rock fitness எல்லாருக்குமே. தௌசண்ட் தேர்ட்டி ஸ்குவாட் போட்டேன்.
அப்புறம் அக்கா இதுல பாத்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் மாதிரி எனக்கு டயட் கொடுத்தாங்க. அந்த டயட் மூலியமா தான் என்னால வெயிட் லாஸ் பண்ண முடிஞ்சிச்சு. நீங்களும் அதே மாதிரி வந்து அந்த டயட்டோ ராக் ஃபிட்னஸ் வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களாலேயே வெயிட் லாஸ் பண்ண முடியும். Thanks to rock fitness. இங்க உமன்ஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் அபோவ் இருக்காங்க.